ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிசில்ஸில் உள்ள ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ், அதுக்கு தான் இன்றைக்கி போகிறேன். நான் மட்டும்தான் தனியாக போயிட்டுருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா அடர்ந்த காடு மாதிரி இருக்குது. பீச் ஓரத்தில் தான். அன்றைக்கி போனேன், அன்றைக்கி சரியாக போக முடியல, ஏன்னா தண்ணி ஃபுல்லாக நிறையா வந்துருச்சு. இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் போயிட்டுருக்கேன். Watch my favourite place. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அன்றைக்கி இந்த இடம்லாம் ஃபுல்லாக தண்ணி, ஒரு நான் மூழ்கி போகிற அளவுக்கு இருந்துச்சு தண்ணி. இங்கெல்லாம் ஃபுல்லாக, இது ஃபுல்லாகவே தண்ணி தான் இருந்துச்சு அன்றைக்கி. அதனால் போக முடியல, அதனால தான் இன்றைக்கி வந்தேன். அதுவும் தனியாக தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பயமாக வேறு இருக்குது, என்ன எங்கேயாச்சும் புதைக்கி எதனா இருக்குமோன்ட்டு வேறு. தண்ணி வருது போகுது வருது போகுது. அந்த சைடோட பீச் நான் அன்னைக்கு காமிச்சது வந்து அவானி ப்ரைவேட் பீச், அவானி ஹோட்டலோட ப்ரைவேட் பீச்சு. இதுவும் ஒரு இது வந்து நார்மல் பீச் தான், ஒரு ப்ரைவேட் பீச்லாம் கிடையாது. ஆனால் இங்கே யார் வேணால் வரலாம். இங்கே ஆனால் அதிகமாக யாரும் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
இங்கே பாருங்கள் மீன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. Wow wow wow. இதுதான் நான் வந்த வழி. இந்த வழியாக தான் வந்தேன். மணி இப்போ இங்கே வந்து ரெண்டரை மணி ஆகுது மதியம். இன்னும் கொஞ்சம் வெயிலாக இருக்குது. அன்னைக்கு வந்தப்போ வெயில் இல்லை, ஏன்னா கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஆனால் வெய்ய கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தனி தீவு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன தீவு தான். இது வந்து ஒரு இந்த சிசில்ஸோட ஃபுல் ஹில்ஸ் இது. அது வந்து தனி ஹில். நம்ம கிட்ட போய் பார்ப்போம் பாறை கிட்ட எப்படி இருக்குன்ட்டு. தனியாக போகிறதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் போவோம். நம்ம என்னன்னா கொஞ்சம் சீக்கிரமே கொஞ்சம் ரிட்டர்ன் ஆயிடணும். ஏன்னா கொஞ்சம் ஈவினிங் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் தண்ணி அங்கே வர வழியில் ஃபுல்லாக ஆகிடும்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிடணும் இந்த இடத்த விட்டு. நம்ம தண்ணியில் மாட்டிக்கிட்டோம்னா நம்மளால் இந்த தீவை விட்டு ரிட்டர்ன் போக முடியாது. அதனால் அம்மா அதனால் சீக்கிரமாக நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும். கொஞ்சம் அந்த கல்லுங்க ஏரியாவில் போயிட்டு பார்த்துட்டு கிளம்புவோம். இந்த கல்லுலாம் வேற வழுக்குது, நல்லா பயமாக இருக்குது. கால் வேற அடிபட்டிருக்கு, அதனால் நடக்கவே கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்தாண்ட வரைக்கும் போய் பார்ப்போம். இந்த ஏரியாவில் லைவ் போடலான்னு பார்த்தேன், பட் இங்கே லைவ் போட முடியல. ஏன்னா மொபைல் பேக் கிடையாது. ரூமில் போனால் தான் ஒய்ஃபை யூஸ் பண்ணலாம். அதனால் ரூமுக்கு போனால் மட்டும்தான் அப்லோட் பண்ணலாம். அதனால தான் லைவ் போடல, இல்லைன்னா லைவ் போட்டுருவேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
அந்த இடத்துக்கு போ போய் பார்க்கலாம். அங்கேருந்து பார்த்தா வியூ எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். தனியாக வேறு வந்திருக்கிறதுனால கொஞ்சம் பயம். ஏன்னா ஏதாச்சும் ஒன்றுனா இங்கே ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம ஏரியா மாதிரி இருந்தாலும் சரி, லோக்கல் சால்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க நம்ம ஊராண்ட. இங்கே மே இங்கே பீப்புளும் கம்மி தான். அதனால் அதிகமாக இருக்கிறதுக்கு ஆள் இங்கே யாரும் வாய்ப்பு இல்லை. வாவ், நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நம்ம ஊர் சைடில் மலை தனியாகவும் பீச் தனியாகவும் தான் பா பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஹில்ஸ் கிடையாது, பீச் மட்டும் இருக்குது. வேலூரில் இருக்க வேலூர் அந்த சைட்லாம் போகும்போது பீச் பார்த்துருக்கு, இது மலைகள் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே தான் ரெண்டுமே ஒன்றா இருக்குது. வாவ் வாவ் வாவ், எவ்வளோ அழகாக இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இங்கேருந்து பார்த்தா. வாவ், இங்கே பாருங்க, அங்கே மீன் துள்ளுறது தெரியுதுங்களா? இந்த பாறையில் இந்த மட் ஸ்கிப்பர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மீன் தான் இங்கே ஃபுல்லாக பாறையில் ஃபுல்லாக இருக்குது. நண்டு செம்ம அழகாக இருக்குது. அதுக்கு மேலே போகலாமா? போய் பார்க்கலாமா? பயமாக இருக்குது. ட்ரை பண்ணுவோம், அப்படியே போயிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் மேலே போகிறது. எல்லாம் உங்களுக்காக தான் இதெல்லாம் ட்ரை பண்ணுறது. உங்களுக்கு நல்லா அந்த சிசில்ஸை கொஞ்சம் காட்டணும் அப்படின்றதுக்காக தான். இன்னைக்கு விக்டோரியான்னு சொல்லிட்டு ஒரு சிட்டிக்கு போகலான்னு நினச்சேன். அங்கே போயிட்டு இங்கே கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது, அப்படியே அங்கே போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் அங்கே போக முடியாமல் போயிடுச்சு. யாரும் கூட வரலை. இங்கே பஸ்ஸுக்கு போகணுன்னா பாஸ் வாங்கணுமா ஃபஸ்ட்டு. இங்கே காசுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தா பாஸ் போட்டு கொடுப்பாங்களாம்.
இந்த பாஸ் வாங்கணும்னா கூட யாராச்சும் வரணும், யாரும் வரலன்ட்டாங்க இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி நானும் போகலை. நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக போவேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் எனக்கு ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வியூஸ் ஏற ஏற தான் வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். நான் இன்னும் வீடியோக்கள் நிறையா போட முடியும். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஏறும்போது ஏறிடலாம், இறங்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல இருக்குது. ஓ நோ, எப்படி ஏறுறது தெரியல. அப்படியே இருங்க வரேன். ஐயப்பா, எப்படிலாம் மலை ஏற வேண்டியதாக இருக்கு. வேணாம், வேற வழியை ட்ரை பண்ணுவோம். ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாடி. ஓரளவுக்கு மேலே ஏறி வந்துட்டேன். வேர்க்குது, பயங்கரமாக வேர்க்குது. அட்வென்ச்சர்ஸ் பண்ணுறதுன்னா ஜாலியாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. இந்த கால் அடிபட்டதுனால கொஞ்சம் தெளிவாக பண்ண முடியல, வலிக்குது கால். நீல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஊருக்கு வர்றதுக்கும் ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி. அதனால ஃபுல்லாக பேலன்ஸ் பண்ண முடியல. இங்கே பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு வந்திருக்கோம் பாருங்க. இந்த வழியாக தான் வந்தோம், மறுபடியும் இதே வழியில் இறங்கி போக வேண்டியதான்.
இது உங்கள் எம்என் வியூஸ். பாருங்க, நான் எவ்வளோ ஹைட்டில் நிற்கிறேன்னு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இப்படி இங்கேருந்து ஒரு ஐம்பது அடி அறுபது அடி ஆழத்தில் தான் இருக்கும். பார்த்தோம்னா மொபைல் மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, போய் எடுக்கலாம் முடியாது. அவ்வளோ ஹைட்டில் இருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, போதும் இங்கே இருந்தது. அப்படியே நம்ம ரிட்டர்ன் ஆக வேண்டியதான். அதான் அங்கே தண்ணி ஃபுல்லாகிடுச்சுன்னா அப்புறம் நம்மளால் ரிட்டர்ன் போக முடியாது. அதனால் வந்த வழியிலேயே எப்படி ரிட்டர்ன் போவோம். அப்படியே போக முடியுமா? ட்ரை பண்ணலாம். முயற்சி திருவினையாக்கும். பாறைகள் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. வால்கனோலேருந்து உருவானது. அப்படியே அப்படியே எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, ஸ்ட்ராங்கா. இந்த ஒரு இதுவே நம்மளால உடைக்க முடியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்பா, நம்ம ரிட்டர்ன் போகிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவோம் போல இருக்கு. இதில் ஒரு கையால் ஃபோனை வேற பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு போகிறோமா, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்னடா இப்படிலாம் வீடியோ எடுக்கிறான்னு தப்பாக நினைக்காதீங்க. கூட வர்றதுக்கு யாரும் இல்லை, அதனால தான் நானே வீடியோ எடுத்து நானே போடுறேன்ல. அம்மாடி, இது பேர் கிரில்ஸ் இந்த மாதிரிலாம் போனால் எவ்வளோ ஆர்வமாக பார்க்குறீங்க. அதேமாதிரி நம்மளதையும் பாருங்கள். நம்மளால் பேர் கிரில்ஸ் அளவுக்கு வர முடியலனாலும் ஓரளவுக்காச்சும் நம்மளால் மலைகள் ஏற முடியுது. ஆ ஐயோ இங்கே பாருங்க, குகை மாதிரி இருக்கு பாருங்க. உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு தெரியல, பெரிய குகை மாதிரி இருக்கு. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போமோனா நம்ம ரிட்டர்ன் போகிற வேலையை பார்ப்போம். இறங்கவே பயமா இருக்கு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, டயர்டாக இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு. ஆனா இங்க கடல் பக்கத்துல தான் இருக்கு, எவ்வளோ அலை அடிக்குது, ஆனா காத்து கொஞ்சம் கூட அடிக்க மாட்டேங்குது. ஒரே ஒரே இம்யூனிட்டியா இருக்கு, ரொம்ப ஹாட்டா இருக்கு. கடல் இருந்தும் காத்து இல்லை, சாரி அலைகள் இருந்தும் காத்து இல்லை. சரி, ரொம்ப ஹாட்டான ஒரு ஃபீல் தான் இருக்கு.
ஆனால் இங்கே என்னென்னா டெய்லி மழை பெய்யும். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். திடீர்னு ஃபுல்லாக வெய்ய அடிக்கும், திடீர்னு பார்த்தா மழை பெய்யும். நீ பாருங்கள், நம்ம இப்போ வந்த வழியே வந்து தண்ணி ஏறிடுச்சு, அதுக்குள்ளே கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு. வரும்போது கம்மியாக இருந்துச்சு இந்த இடம்லாம், இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் போகணுன்னு சொன்னேன். இல்லைன்னா நம்ம இங்கே மாட்டிக்கிட்டு நம்மளால் நம்மளை மீட்கிறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா ரூமில் உள்ள இருக்கிறவங்களுக்கும் தெரியாது நான் எங்கே போயிருக்கேன்ட்டு. அதனால் நம்மளாக தான் போயிடணும். காண்டாக்ட் பண்ணி சொல்லணுன்னாலும் ஃபோனில் இது கிடையாது. அதனால் நம்ம காண்டாக்ட் பண்ணி சொல்ல முடியாது யாருக்கும். இங்கே எமர்ஜென்சி கால் பண்ணாலும் எதுவும் முடியாது. ஒன்லி பண்ணுறது எஸ்ஓஎஸ் மட்டும்தான் பண்ணலாம். எஸ்ஓஎஸ் பண்ணால் இங்கே எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஓ, ரொம்ப லேட் ஆகிடுச்சி, போயிடலாம். தண்ணி அதிகமாகிடுச்சி. பாருங்க, நான் வரும்போது கீழே வரைக்கும் தான் தண்ணி இருந்துச்சு. இப்போ எவ்வளோ முட்டி வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் சீக்கிரம் போயே ஆகணும். இங்கெல்லாம் வரும்போது கரை இருந்துச்சு, தெரியுதுங்களா லைட்டாக? இப்போ என்ன தண்ணி ஆகிடுச்சு. அங்கே தண்ணி ஏறிடுச்சான்னு வேறு தெரியல. இந்த வழி சீக்கிரம் போயே ஆகணும். சாரி, இதுக்கு மேலே என்னால் ஃபுல்லாக காமிக்க முடியல. அதனால் ஓ இங்கே பாருங்க, பீச்சில் குளிக்க வந்திருக்காங்க பசங்க. இங்கே வந்து அவங்க பர்மிஷன் இல்லாமல் வீடியோலாம் எடுக்க முடியாது. அதனால் நான் என்ன மட்டும் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே அது அஃபென்ஸ். ஆனால் மற்றபடி எல்லாமே இங்கே பண்ணுவாங்க. பீச் ஓரத்தில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க. அதான் கொஞ்சம் அவங்கள பார்த்ததுக்கப்புறம் தான் இது ஒரு இருந்தாலும் அவங்க அந்த பக்கமும் போயிடுவாங்க, நம்ம இந்த பக்கம் போகணும்.
இவங்கெல்லாம் லோக்கல்ஸ், இங்கே வந்து இங்கேயே இருக்கிறவங்க. இவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஓரளவுக்கு. அதனால் இவங்க சர்வே பண்ணிவிடுவாங்க. இங்கே நம்ம இப்போ தான் வந்துருக்கிறோம். எதையும் ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. அதனால் தண்ணி வர்றதுக்கு முன்னாடி போயிடணும். இல்லைன்னா இந்த சிசல்ஸ் நம்மளை ஆழம் பார்த்தோம். இங்கே பாருங்க, தண்ணி ஏறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தண்ணி போய் ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. இப்போ இந்த வழியாக ஃபுல்லாக தண்ணி வருது. இது வழியாக போயிட்டு ஃபுல்லாக இப்போ ஃபுல்லாக தண்ணி மூடிடும். நம்ம வெளியில் போக முடியாத அளவுக்கு தண்ணி ஃபுல்லாகிடும். செருப்பு கட்டிக்கிறேன், செருப்பு போட்டு நடக்க முடியல. ஆகா, வந்த வழியெல்லாம் தண்ணி அதிகமாகிடுச்சுங்க. இப்போவே எந்த அளவுக்கு தண்ணி ஏறிடுச்சு, இப்படி போகிறதுன்னு தெரியல. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் ஃபுல்லாக தண்ணி ஏறி இருக்கும். நம்ம ஊரில் ஓதம் ஏறுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இங்கே இந்த மாதிரி ஓதம் ஏறுது. ஈவினிங் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாகிடும். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. இதுக்கு மேலாம் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தாலும் அவ்வளோதான், செருப்பு மாட்டிக்க, நம்ம ரிட்டன் போக முடியாது. பேம்ரோஸ் பேம்ரோஸ் காடுகள் வேர்த்துருச்சு, ஃபுல்லாக வேர்த்துச்சு.
நம்ம சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வர வேண்டியிருக்கு. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். என்னடா ஊக்கம் தூக்கம்டா உட்காந்துருக்காதீங்க. அப்போ தான் நான் இன்னும் நிறையா வீடியோ போட முடியும். இங்கே செசில்ஸில் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளம், பட்ஜெட்டுக்குள்ளே தான் என்னால் போட முடியும். அதுக்கு மேலே நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ரிட்டன் ஆகிட்டேன். பாய்.